திரைப்படங்களை வச்சு கருத்து சொல்லி தான் ஆகணுமா அப்படின்னு சொன்னால், எந்த படமாக இருந்தாலும் எந்த இலக்கிய வகையாக இருந்தாலும் அது ஒரு கருத்தை சொல்லும். அந்த கருத்து என்னங்கிறதுல கவனமாக இருக்கணும். அந்த கருத்தை சொல்லக்கூடிய அந்த இலக்கியவாதிகள், அந்த இலக்கியவாதிகள் கவிதை எழுதுகிறவங்களா இருக்கலாம், கதை எழுதுகிறவங்களா இருக்கலாம், திரைப்படம் எடுக்கிறவங்களா இருக்கலாம், நாடகம் போடுறவங்களா இருக்கலாம், ஏன் இப்போதைக்கு உள்ள மாடலில் சொல்கிறதா இருந்தால் ரீல்ஸ் போடுறதா கூட இருக்கலாம். எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு கருத்து மக்களுக்கு போய் சேரும். அப்படி போய் சேரும்போது அதன் மூலமாக தவறான கருத்து போய் சேர்ந்துடக்கூடாது, பிற்போக்குத்தனமான கருத்து போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமான ஒரு விஷயம் சும்மா சும்மா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பாருங்கள் நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காய் வச்சு அரைச்சி இப்படி பண்ணி அப்படி பண்ணி இதை பண்ணி குடிச்சிங்கன்னா இது உடம்புக்கு நல்லது, அதுக்கு நல்லது, இது நல்லது. கடைசியில் எந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம் நம்ம? இயற்கை மருந்துகள் மூலமாக டீடாக்ஸ் பண்ணணும் லிவரை. அன்றைக்கி நம்ம தோழர் வில்லவன் வந்து அதை அழகாக பேசியிருப்பார். லிவர் தான் ஏன் எல்லாத்தையுமே டீடாக்ஸ் பண்ணும், உட உடலில் இருக்கக்கூடிய எல்லா நச்சு பொருட்களையும் சரி செய்வதோட வேலை தான் லிவரோட வேலை. நான் லிவரையே டீடாக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறியே, அது எப்படியா பண்ண முடியும், லூஸ்தனமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ ஒரு ரீல்ஸ் கூட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. சரி, இந்த ரெண்டு திரைப்படங்களும் என்ன செய்யுது? முதல் படம் வந்து